வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் பாவேந்தர் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். பாவேந்தர், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். வடகிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மியான்மர் கடற்கரை பகுதிகளில் நிலவி வந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது உருவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்று காலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. அடுத்த 24 மணி நேரத்துல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையக்கூடும் என்று இந்திய வானிலை மையம் தெரிவித்திருக்காங்க. அதற்கடுத்து 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையை ஒட்டி ஒடிசாவை நோக்கி நகரக்கூடும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக பாத்தீங்கன்னா அந்த வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானுச்சுன்னா தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, சென்னை சுற்றியுள்ள கடலோர பகுதிகளில் மழைக்கு சாத்தியமாக இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மேற்கு வங்காளம், ஒடிசா பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட் போன்ற பகுதிகளிலும் மழைக்கு அதிகமாக வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா புதுச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஆந்திரா, மேற்கு வங்கம், ஒடிசா பகுதிகளிலும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாக கூறப்படுகிறது. சில இடங்கள்ல கனமழையும் சில இடங்கள் அதிகனமழையும் பெய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.